கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 115:13 சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்தில் எல்லாரும் ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அதில் எந்த தவறும் இல்லை. ஏன்னா ஆண்டவரே நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறார். ஆமே, நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று. ஆகவே அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் வேதம் சொல்லுகிற ஒரு முக்கியமான காரியம், கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுகிறான் என்று சங்கீதம் 128 அநேக காரியங்கள் ஆமை அங்கு ஆசீர்வாதத்தின் வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நம் உண்மையாய் கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னா ஆண்டவருக்கு பயப்படுகிறவர்களாய் இருப்போம். கர்த்தருக்கு பயந்து வாழுவோம். ஒரு தெய்வ பயம் நம்முடைய வாழ்க்கையில இருக்கட்டும். கர்த்தருக்கு பயந்து வாழுகிற தம்முடைய பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி. இந்த காலை வேளையிலும் இந்த வார்த்தையை கேட்டு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, சமாதானத்துடன் நடத்துங்க, தேவைகளை சந்தித்து கொடுங்க, சரீர சுகபலத்தை கொடுங்க. கர்த்தருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.